நாகை மாவட்டம் மயிலாடுதுறை தொகுதியில் ஓபிஎஸ் பிரச்சார கூட்டத்திற்காக பணம் தருவதாக கூறி அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு பணம் வழங்காமல் அலைக்கழித்ததால் கூட்டத்திலிருந்து அவர்கள் வெளியேறினர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட செம்பனார் கோவில், குத்தாலம் ஆகிய இரண்டு இடங்களில் ஓபிஎஸ் பிரச்சாரத்திற்கு பொதுமக்களிடம் வரவேற்பு இல்லாததால் பணம் கொடுத்து வாகனங்களில் பெண்கள் அழைத்து வரப்பட்டனர். ஆனால் பணம் வழங்கப்படாததால் ஏமாற்றமடைந்த பெண்கள் கூட்டத்தில் இருந்து வெளியேறினர். கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைத்து வரப்பட்ட மூதாட்டி ஒருவர் மீண்டும் வாகனத்தில் அழைத்துச் செல்லப்படாததால் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினார்.
அந்த ஜனங்களை அழைச்சிட்டு வந்தாங்க. அதே வண்டியில் நானும் வந்தேன். எல்லாருக்கும் பணம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. நான் நிற்கிறேன், எனக்கு ஒருத்தனும் ஒரு ரூபா கொடுக்கல, நான் நிற்கிறேன் தண்டமா.
திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடியில் ஓபிஎஸ் பிரச்சாரத்திற்காக நெடுஞ்சாலையின் குறுக்கே மேடை அமைத்தும் கேளிக்கை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தும் அமைச்சர் ஆர் காமராஜ் ஆதரவாளர்கள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தினர். கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஆண்கள் மற்றும் பெண்கள் பணம் கொடுத்து அழைத்து வரப்பட்டனர். ஆளும் கட்சியினரின் அராஜகத்தால் திருவாரூர் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை திருவாரூர் மார்க்கத்தில் செல்லும் வாகனங்கள் வேறு வழியில் திருப்பிவிடப்பட்டன. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு ஆளாகினர். இதனிடையே திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் மற்றும் மலைக்கோட்டை பகுதிகளில் ஓபிஎஸ் பிரச்சாரத்திற்காக போக்குவரத்து நிறுத்தப்பட்டு இருசக்கர வாகனங்களை கூட போலீசார் அனுமதிக்கவில்லை. இரவு நேர தரைக்கடை மற்றும் சிற்றுண்டி வியாபாரிகளுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. பிரச்சாரத்திற்காக அழைத்து வரப்பட்ட பெண்கள் மற்றும் முதியோர் இரவு பத்து மணி வரை ஓபிஎஸ் வராததால் அங்கிருந்து புறப்பட்டனர். பின்னர் இரவு பத்தேகால் மணிக்கு வந்த ஓபிஎஸ்க்கு தேர்தல் விதிமுறைகளை மீறி பட்டாசு வெடித்து அதிமுகவினர் வரவேற்றனர். இதனை காவல்துறையினர் மற்றும் தேர்தல் அதிகாரிகள் வேடிக்கை பார்த்ததாக புகார் எழுந்துள்ளது.